வணக்கம் நேயர்களே. குரங்குக்கு வாழைப்பழத்தை கொடுக்க முயன்ற பெண், அந்த குரங்கு அந்த பெண்ணுக்கு என்ன செய்தது என்பது தொடர்பாக இந்த தகவலூடாக பார்க்கலாம். பொதுவாகவே விலங்குகளுக்கு நாங்கள் உணவு கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அது எங்களுக்கு ஒரு பிடித்தமான விடயமாக இருக்கும். இந்த சம்பவம் எங்கே நடந்தது என்றால், இலங்கையில் அனுராதபுரத்தில் வில்பத்து தேசிய வனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. வில்பத்து தேசிய வனத்தில் நிறைய மிருகங்கள் இருக்கின்றன. அந்த மிருகங்களை பார்ப்பதற்காக இத்தாலி நாட்டிலிருந்து ஒரு சுற்றுலா விசாவில் ஒரு பெண் வந்திருக்கின்றார். இலங்கையை சுற்றி பார்த்து தேசிய வனச்சாலைகளை எல்லாம் பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது அனுராதபுரம் வில்பத்து தேசிய வனத்திற்கு சென்ற குறித்த பெண் அங்கிருந்த விலங்குகளுடன் செல்ஃபி எல்லாம் எடுத்து தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிக்காட்டி இறுதியாக குரங்குகள் இருக்கக்கூடிய பக்கத்திற்கு சென்று அங்கே குரங்குகளுக்கு வாழைப்பழத்தை இப்படி வைத்துக்கொண்டு கொடுத்து கொண்டிருந்திருக்கின்றார். இப்படி கொடுக்கின்ற பொழுது அந்த குரங்கையும் வாழைப்பழத்தையும் அவதானித்த பெண் இந்த கையில் தான் வைத்திருந்த வாழைப்பழத்தையும் அந்த வாழைப்பழத்தை இலக்கு வைக்க ஒரு குரங்கு அங்கே தயாராக இருப்பதையும் காண மறந்திருக்கின்றார். அவ இப்படியே கொடுத்து கொண்டிருக்க திடீரென்று பாய்ந்து வந்த குரங்கு ஒன்று அந்த பெண்ணினுடைய கையையும் கடித்து வாழைப்பழத்தையும் கவ்விக்கொண்டு ஓடியிருக்கின்றது. உடனே பயத்தறி விழுந்த அந்த பெண் பயத்தினால் அப்படியே விழுந்திருக்கின்றார். உடனடியாக வனத்தில் இருந்த அதிகாரிகள், பாதுகாவலர்கள் அந்த பெண்ணை அவசர அவசரமாக மீட்டு அனுராதபுரம் தேசிய வைத்தியசாலையில் மீட்டிருக்கின்றார்கள். காயங்களை அடைந்த பெண்ணுக்கு சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த சம்பவத்தை நாங்கள் ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளாக இருந்தாலும் சரி, இலங்கையைச் சேர்ந்த மக்களாக இருந்தாலும் சரி, இவ்வாறான தேசிய வனச்சாலைகளுக்கு செல்லுகின்ற பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அங்கே செல்லுகின்ற பொழுது காணப்படுகின்ற விலங்குகள் உங்களுக்கு பழக்கமில்லாதவை. அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு அவை ஓரளவு பழக்கமாயினும் அவர்களுக்கே அது ஆபத்தானதாக அமையும். நீங்கள் அவைகளுக்கு கிட்ட நின்று செல்ஃபி எடுப்பதும் உணவு கொடுப்பதும் பாதுகாப்பற்ற முறையில் அல்லது கிட்டவாக நின்று குரங்கு தானே அது பழத்தை தான் கிடைக்கும், கையை கடிக்காது என்றெல்லாம் நீங்கள் கற்பனை செய்து உங்களுடைய உடலில் காயங்களை வரவழைத்துக் கொள்வது ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? எனவே மிக அவதானமாக, அதிலும் சுற்றுலா பயணிகள் மிகுந்த அவதானமாக செயற்பட வேண்டும். விலங்குகளுக்கு அருகில் மிகவும் செல்லக்கூடாது. அதே போல் அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு ஒரு முறை இருக்கிறது. அதை நீங்கள் அதுக்கேற்ற முறையில் அந்த காவலர்களுடன் ஊழியர்களுடன் பேசி அவர்கள் மூலமாக நீங்கள் கொடுக்கலாம். அல்லது அவர்களிடம் கேட்டால் எந்தளவு தூரத்தில் நின்று நீங்கள் அதை கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்ற முறைகளை எல்லாம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். அதற்காகத்தான் அந்த வனத்தில் அவர்கள் ஊழியர்களாக பணிபுரிகிறார்கள். அவர்களுடைய கதைகளை ஏற்க மறுத்து நீங்களாகவே ஒரு விடயத்தை செய்கின்ற பொழுது இவ்வாறான துரதிருஷ்ட சம்பவங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். எனவே இந்த சம்பவம் தான் அந்த இத்தாலிய பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கிறது. என்ன செய்வது, சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. தற்செயலாக பலமாக கடித்திருந்தால் நிலைமை வேறு விதமாக முடிந்திருக்கும் இல்லையா? சரி, நாங்கள் தொடர்ந்து அடுத்த செய்திகளுக்காக தயாராவோம். இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.